டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆச்சு. ஒரு மணி நேரத்தில் ஏறி முடிச்சிட்டோம். டார்கெட் 11 மணி வச்சுருந்தோம். 10:30க்கு ஏறலாம்னு சொன்னோம். 10 மணிக்கு ஏறியாச்சு. So fast I think so. சாமி எல்லோரும் வரிசையில் போய் பார்த்துட்ருக்காங்க. நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உப்பெனும் எழுத்தினால் ஒருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துளே சொல்ல வெங்குதில்லை.
சாமி பார்த்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆயிடுச்சு. 10 மணி கரெக்டாக வந்தோம். அரை மணி நேரம் சாமி பார்த்துட்டு அப்புறம் விபூதிலாம் கொடுத்தாங்க. இந்த தடவை நல்லா பெரிய பட்டையாக போட்டுட்ருக்காங்க. செம்ம டயர்டாக இருக்குது. ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 11:30 போல் இறங்க ஆரம்பிக்கலாம். 12:30, 1:30, 2:30, 3:30, 4:30, 5:30, ஒரு 6:30 7 மணிக்குள்ளே கீழே இறங்கிடலாம். நிறையா பேர் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்த தடவை வரும்போது சாப்பாடு கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வரல, சும்மா ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துருந்தோம். இருந்தாலும் பசிக்கலை. ஒரு வழியாக எல்லோரும் ஏறி வந்து சாமியை பார்த்தாச்சு. மகிழ்ச்சி. என்ன ப்ரோ? மனோஜ் சார் ஹாய் சொல்லுங்கள். ஹாய் சொல்கிறா நண்பர் மனோஜ், அவர் தெரியும் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இறங்க ஆரம்பிப்போம். மலைக்கு வரீங்க, சாப்பிட்றீங்க எல்லோரும். ஆனால் எவ்வளோ குப்பையை போட்டிருக்கீங்க தெரியுமா? வந்து உட்கார்ற இடத்துல வந்து இவ்வளோ குப்பையா? திருப்பி அந்த குப்பையை நீங்களே கொண்டு போயிடணும். அதை கொஞ்சம் அவேர் ஆகிக்கோங்க எல்லோரும். சுற்றி பார்த்தீங்கன்னா குப்பையாக தான் இருக்குது.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
இப்போ நம்ம இறங்கிட்டுருக்கோம். இறங்கும்போது செம்ம ரிஸ்க்காக இருக்குது. வரும்போது கம்பு எடுத்து வந்துருங்க, ஏன்னா வழுக்குது. நான் கண்ணாலே பார்த்தேன் இறங்கும்போது ஒரு 2-3 பேர் சறுக்கிட்டு விழுந்துட்டாங்க பிறண்டு பிறண்டு. சின்ன பையன் ஒருத்தன், பெரியவங்க ஒருத்தவங்க. அதனால் இறங்கும்போது கம்பு எடுத்துகிட்டு வந்துடுங்க. கம்பு இருந்தால் தான் இறங்க முடியும் ஈஸியாக. இந்த மாதிரி உண்டி உண்டி இறங்க முடியும். இந்த மாதிரி அப்போ தான் உண்டி உண்டி இறங்க முடியும். நம்மளுக்கு ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் ஆச்சு. 4:30, 5:30, 6:30, 7:30, 8:30, 9:30, 10:30, 6 மணி நேரம் ஆச்சு. ஆக்சுவலாக நம்ம போன விளாகில் பார்த்தீங்கன்னா இறங்குறது வந்து எடுத்துருக்க மாட்டோம், அப்படியே கட் பண்ணியிருப்போம். இந்த தடவை இறங்குறது எடுத்துடலாம், ஏன்னா பவர் பேங்க்கு, மைக்கு சார்ஜ் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல மைக் தேவைப்படாது, ஏன்னா நாய்ஸ் இல்லை. நாய்ஸ் இருக்க இடத்துல மைக் போட்டுக்கலாம். இந்த தடவை ஃபுல்லாக கீழே இறங்குற வரையும் போயிட்டு கீழே எத்தனை மணி நேரம் ஆகிறது, இறங்குறதுக்கு கீழே எத்தனை மணி நேரம் ஆகுது அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். திருப்பி ரிட்டன் நம்ம எப்படி போகிறோம், அதுக்கு எவ்வளோ செலவாகுது, அப்புறம் டோட்டலாக ஒரு ஆளுக்கு எவ்வளோ செலவாகுது மதுரையிலேருந்து வெள்ளியங்கிரி மலைக்கு வந்தால் ட்ரெயின்லேயும் பஸ்லேயும். மெயினாக என்ன, நாங்கள் ஃபுட் எடுத்துக்கல, கீழே போய் தான் ஃபுட் எடுத்துக்கணும் நைட்டு. கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம், கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓம் நமக்கு சிவாயா. அன்ஃபார்ச்சுனேட்லி செம்ம மழை. ஆக்சுவலாக கரெக்டாக 6வது மலை இறங்க போகிறோம், செம்ம மழை, ஏறவே முடியல. 6வது மலை வந்து இறங்கி தானே ஏறும். அந்த குளிக்கிற இடத்துலேருந்து திருப்பி இங்கே ரிட்டன் வந்து ஏறும்போது சுத்தமாக ஏற முடியல, செம்ம வழுக்குச்சு. கையை வச்சு தவந்து தவந்து ஏறணும். இப்போ 5வது மலைக்கு வந்துட்டோம். கண்டினியூ பண்ணுவாங்க. மழை இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 3வது மலையோட மிட்டில் இருக்கோம். தண்ணி பிடிச்சிட்ருக்கோம். ஒரு ஊற்று மாதிரி இருக்கும் அங்கே. இந்த ஊற்றுலாம் தண்ணி பிடிச்சிட்ருக்காங்க. தண்ணி பிடிச்சிட்டு இப்போ திருப்பி கீழே இறங்க ஆரம்பிக்கணும். டைம் பார்த்தீங்கன்னா 1:43. ஒரு 4 மணிக்குள்ளே இறங்கலான்னு பார்க்குறோம். சிவா ப்ரோ தான் கால் உடஞ்ச ஆக்டிங் போட்டுக்கிட்டு இருக்காரு சைஸாக.
வாசே வாசே பிடிக்கிறியா? ஷூ போட்டுருக்கேன்.
இறங்க ஆரம்பிப்போம். 3வது மலை முக்கால்வாசி இறங்கியாச்சு, இன்னும் ஒரு காவாசி தான் இருக்குது. இறங்கிட்டு அடுத்த செகண்டு ஃபஸ்ட்டு அப்படியே கீழே போயிடலாம், அவ்வளோதான். டைம் பார்த்தீங்கன்னா 2:30 ஆகுது. 3வது மலையோட எண்டுக்கு வந்தாச்சு. இனி இன்னும் 2 மலை கரெக்டாக இன்னொரு 1 ஹவரில் இறங்கிடுவோம். ஒரு 4 o'clock இறங்கிடலாம். ஒரு 3:30 எய்ம் பண்ணுவோம், ஒரு 4 o'clock இறங்கிடலாம்.
அப்படின்னா என்ன எப்படி போடுவாங்க?
கண்டினியூ பண்ணுவாங்க.
ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது புருவதேது போரிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 வென்ற நாமமே.
ரெண்டாவது மலை இறங்கியாச்சு. ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா 2:55 ஆகுது. கரெக்டாக என்ன 5 நிமிஷம் இருக்குது. நான் அரை மணி நேரம் கேல்குலேட் பண்ணேன், 25 நிமிஷத்துல இறங்கிட்டேன். பின்னாடி வந்துட்டுருக்காங்க பசங்க. வெள்ளை பிள்ளையார் கோவில் பார்த்தீங்களா பின்னாடி தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து திருப்பி இறங்கணும். ஒரு 4 மணிக்குள்ளே கீழே போயிடணும். ஒரு 3:30 to 4 மணிக்குள்ளே
3:30க்கு போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்தால் 5 நிமிஷம் வந்தால் போடலாம்.
அவங்க வரணுமே. அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 3:15 தான் வருவாங்க.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே.
இறங்கி முடிக்க போகிறோம் மொத மலையை. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணி ஆச்சு. கல்லாக இருந்தனால, இது ஃபுல்லாக படிக்கட்டாக இருந்தனால கால் செம்ம வலியாகிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து ஷூ செருப்பு ரெண்டுமே போடலை, வெறும் காலில் இருந்தனால. அதனால் ஸ்லோவாகவே ஏறி வந்தாச்சு. சாரி, ஸ்லோவாகவே இறங்கி வந்தாச்சு.
குச்சி இங்கேயே எடுத்துக்கலாம் போல. எடுக்க விட மாட்டாங்க. வரமாட்டோம், நீ வேலைக்கு போகிறோம்.
வெறுங்காலில் நடந்து என் காலோட நிலைமை தான். ஸோ இதை பார்த்துட்டு வெறுங்காலில் ஏறலாமா வேணாமான்றதை பார்த்துக்கோங்க. நாங்கள் கரெக்டாக 4 மணி ஆகுது சொன்ன மாதிரி. கரெக்டாக 4:30க்கு ஆரம்பித்தோம், திருப்பி 4 மணிக்கு வந்துட்டோம். 12.5 மணி நேரம் ஆயிருக்குங்க எங்களுக்கு. ஆக்சுவலாக 12.5 மணி நேரம் ஆயிருக்கு மேலே போயிட்டு கீழே இறங்குறதுக்கு. இன்னும் 2 பேர் வந்துட்டு இருக்காங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு. அவங்க பாவம் ரெண்டு ரெண்டாக இறங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வேறு ட்ரெஸ் போட்டு கொஞ்சம் இங்கே ரெஸ்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நம்ம திருப்பி போகலாம். ரயில்வே ஜங்ஷன் போயிட்டு முதல்ல சாப்பிடணும். காலையிலையும் சாப்பிடல, மதியானமும் சாப்பிடல. ரயில்வே ஜங்ஷன் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன ட்ரெயின் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் ஏறி கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க ஊருக்கு. அவன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம்.
அட்லாஸ்ட் வெள்ளியங்கிரி பயணம் வந்து இனிதே முடிவடைந்துட்டது. கடைசியாக நம்ம ஸ்டெப்ஸில் அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தப்போ அவங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு அன்னதானம் மாதிரி சாப்பிட்டுட்டு பஸ்ஸு பிடிச்சிட்டோம். பூண்டி பஸ்ஸை பிடிச்சி ரயில்வே ஜங்ஷன் போயாச்சு. சேமாக இந்த 60 ரூபா டிக்கெட்டு. திருப்பி அங்கேருந்து கரெக்டாக ஒரு 7:30க்கு கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு ஒரு வண்டி இருந்துச்சு. அந்த வண்டியை பிடிச்சி திருப்பி நம்ம மதுரைக்கு வந்தாச்சு. இப்போ 12:55 ஆகுது. அதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125 per person. மொத்தம் நம்மளுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்றத நான் இங்கே வீடியோலேயும் போடுறேன், தம்ப்நெயிலும் போடுறேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெள்ளியங்கிரி ட்ரிப் எப்படி முடிக்கிறன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த vlogல சந்திப்போம். Thank you, bye.